தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம்.
ரோசா பூ சின்ன ரோசா பூ, உன் பேரை சொல்லும் ரோசா பூ.
என்னடா பாட்டெல்லாம் பலமா இருக்கு.
ஆ அது நான் என் பொண்டாட்டியை நினச்சி பாடிக்கிட்டு இருக்கேன். உனக்கு என்ன, உன் வேலையை மட்டும் பாரு. ஏன் என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கா?
அச்சோ, இது உன் ஃபேஸா? சாரிடா, நான் கூட செவத்துல ஏதோ ஒரு பல்லி தான் உட்காந்துருக்குன்னு நினச்சி அதை பத்தலான்னு நினச்சி துணியை வச்சு தொடச்சேன்.
ம் என்னது இவ்வளோ பெரிய உருவம் உட்காந்துருக்க தெரியாம பல்லி நான் சொல்ற? ஏ பொண்டாட்டி, அந்த டேபிள் எல்லாம் தூசியா இருக்கு பாரு, ஃபர்ஸ்ட் அங்க தொட.
எங்க? இங்கயா?
ஏ லூசு, என்னடி பண்ற?
நீதானப்பா தூசியா இருக்குன்னு சொன்ன, அதான் துடைக்கிறேன்.
ஐயோ இனிமே எதுவுமே சொல்ல மாட்டேன், உன் வேலையை நீயே பாரு.
அது அண்ணி என்னாச்சு என்னாச்சு வித்யா?
ஏ தின்னி முட்டை, என்னாச்சு?
ரகு என்னாச்சுன்னு சொல்லு வித்யா, ஏன் அழுதுகிட்டே இருக்க?
வித்யா இங்க பாரு என்ன. வித்யா எதா இருந்தாலும் அழுகாம சொல்லு, என்னாச்சு?
அண்ணா, அம்மா அன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொல்றாங்க. என்னடி சொல்ற? ஆமா அண்ணி, அம்மா என்கிட்ட நேத்தே சொல்லிட்டாங்க.
சரி வீடு, இதுக்கா அழுகுற? பொண்ணு தானே பார்க்க வராங்க, பார்த்துட்டு போட்டோம்.
நீயே ஏன்னா இப்படி சொல்ற? டேய் ரகு, இது ஃபர்ஸ்ட் ஜீவா அண்ணன்கிட்ட சொல்லணும்.
அனு, ஜீவா அவங்க அம்மாட்டெல்லாம் பேசிட்டான், வித்யாவை பொண்ணு பார்க்க வரதா சொல்லியிருக்காங்க. நம்ம போய் அம்மா கிட்ட இதை பத்தி பேசலாம்.
இல்லைண்ணா, அம்மா ஒத்துக்க மாட்டாங்க. ஏ வித்யா, நீ ஃபர்ஸ்ட் அழுகாத. ஆண்டி கிட்ட போய் நம்ம ஜீவா அண்ணனை பத்தி பேசலாம், சரியா?
இங்க பாரு அனு, ஜீவாவும் வித்யாவும் லவ் பண்றதா அம்மா கிட்ட சொல்ல முடியாது சரியா? அதுவே ஒரு பெரிய பிரச்சனையாயிரும். நீ பாரு வித்யா, நீ அழுகாம இரு சரியா? அம்மா கிட்ட நான் போய் பேசிக்கிறேன்.
<laughs> இல்ல, எனக்கு தெரியும் அம்மா ஒத்துக்க மாட்டாங்க.
ஏய் நான் தான் பேசுறேன்னு சொல்லிட்டேல, நீ அழுகாத ஃபர்ஸ்ட்.
டேய், நம்ம வேணா ஜீவாண்ணனுக்கு கால் பண்ணி சொல்லிடலாமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன். ஏ வித்யா, பொண்ணு தானே பார்க்க வராங்க, பார்த்துட்டு போட்டோம். அதுக்கப்புறம் அம்மா கிட்ட எல்லாத்தையும் நான் சொல்லி புரிய வச்சுக்கிறேன் சரியா?
ம் சரி. வித்யா, நீ அழுகாத, அதான் ரகு பேசுறேன்னு சொல்லிட்டான்ல. டேய் புருஷா, இப்போ என்னடா பண்றது?
ம் எனக்கே ஒன்றும் புரியலை பொண்டாட்டி. நான் வித்யாவை சமாதானப்படுத்துறதுக்காண்டி அப்படி சொல்லி அனுப்பிட்டேன்.
என்ன சொல்ற?
ஆமாம் பொண்டாட்டி, அம்மா கிட்ட போய் இதை சொன்னால் அவ்வளவுதான்.
டேய் புருஷா, இப்போ என்னடா பண்றது? எப்படியாச்சும் நம்ம வித்யாவையும் ஜீவானனையும் சேர்த்து வைக்கணும்.
ம் சரி வா, அம்மா கிட்ட போய் நம்ம பேசி பார்க்கலாம். ம் இவ ஈஸியாக சொல்லிட்டு போயிட்டா. அம்மா பற்றி எனக்கு தானே தெரியும், அவங்க என்ன சொல்ல போகிறாங்களோ.
டேய் புருஷா சொல்லுடா.
ம் ம் அம்மா அம்மா.
என்னப்பா ரகு?
அம்மா என்னம்மா பேப்பர் வச்சு பார்த்துட்டு இருக்கீங்க?
ஓ, இந்த பேப்பரா? ஆ ஆமாம் ஆண்டி. அது என்ன பேப்பரு? இது ஒன்றும் இல்லைம்மா மருமகளே, தி வித்யாவை இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்க. அதுக்கு தேவையான ஜாமான் பூரா எழுதியிருக்கேன், அதுதான். ஏய் புருஷா, என்னடா ஆண்டி நம்மளை விட ஃபாஸ்ட்டாக இருக்காங்க.
என்னம்மா சொல்கிறீங்க? திடீர்னு பொண்ணு பார்க்க வரதா சொல்கிறீங்க?
உங்ககிட்ட சொல்லலான்னு தான்ப்பா இருந்தேன், டென்ஷனில் மறந்துட்டேன்.
அம்மா வித்யா சின்ன பொண்ணுமா, இப்போ தானே படிச்சுக்கிட்டு தானே இருக்கா, அதுக்குள்ளே எதுக்கு மேரேஜ் எல்லாம் பண்ணணும்?
மாப்பிள்ளை வீட்டில் எல்லாத்தையும் சொல்லிட்டேன்ப்பா ரகு. கல்யாணத்துக்கு அப்புறமும் அவள் படிக்கலாம், சரியா?
இல்லைம்மா, நான் என்ன சொல்ல வரேன்னா,
நீ ஒன்றும் சொல்ல வேணாம்.
ம் இவங்ககிட்ட எப்படி சொல்கிறதுனே தெரியலையே. வித்யா வேற பார்த்துக்கிட்டே இருக்கா. அம்மா வித்யாவுக்கு இதில் ஓகேவான்னு கேட்டிங்களா?
அவகிட்ட என்ன கேட்கணும்? அவள் என் பொண்ணு, நான் சொல்கிறத தான் கேட்பா. அப்படி இல்லை ஆண்டி, அவள் மனசில் என்ன இருக்குன்னு தெரியாதுல்ல, அதான் நம்ம ஒரு தடவை கேட்டுக்கலாமே. <laughs> என்னாச்சு உங்கள் ரெண்டு பேருக்கும், ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, வித்யா மனசில் வேற யாராவது இருந்தா அதனால தான் முன்னாடியே தெரிஞ்சுக்கலாமேன்னு கேட்டேன்.
ரகு,
அம்மா.
என் பொண்ணு ஒன்று அந்த மாதிரிலாம் இல்லை. என் பொண்ணு ஒன்று ஒன்றை மாதிரி இல்லை, சரியா? அவள் நான் சொல்கிறதான் கேட்பா. அத்தை.
அம்மா என்னம்மா பேசுகிறீங்க?
அப்படி மட்டும் வித்யா அந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு சொன்னான்டா என்னை உயிரோடையே பார்க்க முடியாது ரகு.
அம்மா.
போதும் ரகு, இனிமே நீ இதை பற்றி பேசாத. நான் நினச்ச மாதிரி தான் என் பொண்ணோட கல்யாணம் நடக்கும்.
அம்மா நான் என்ன சொல்கிறேன்னு கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க.
அண்ணா, எனக்கு இதில் சம்மதம் தான். வித்யா என் மகளே.
என்ன வித்யா சொல்கிற?
வித்யா நீ சொல்லுமா, வேற யாரையாவது மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கியா? ஐயோ அம்மா, அப்படிலாம் இல்லைம்மா. எனக்கு உங்கள் சந்தோஷம்தான் என் சந்தோஷம், ஓகேவா? நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்பேம்மா. போதுமாடா ரகு, இப்போ உன் டவுட் கிளியர் ஆயிடுச்சா? வித்யா, நீயும் எங்கே உங்கள் அண்ணனை மாதிரி பண்ணிடுவியோன்னு நினச்சேம்மா. அப்படி மட்டும் இருந்திருந்தா அம்மா உயிரோடையே இருக்க மாட்டேன்.
ஏய் வித்யா, உனக்காண்டி தானே பேசிகிட்டு இருந்தோம், நீயே வந்து அம்மாட்ட இப்படி சொல்லிட்ட.
<laughs> இல்லைண்ணா, அம்மாவுக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை, என்னால் எந்த ப்ராப்ளமும் வேண்டாம். ஏ வித்யா, அப்போ ஜீவா ப்ரோக்கு என்னடி பதில் சொல்கிறது? <laughs> அது எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல அண்ணி. <laughs> அண்ணா, ஜீவாவை என்னால் ஃபேஸ் பண்ண முடியாது, நீ ஏன் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கோ.
லவ் பண்ணது நீயே, அவனை வேண்டான்னு சொன்னதும் நீயே. என்னால் முடியாது, நீயே சமாதானப்படுத்திக்கோ. ஏ பொண்டாட்டி, நட போகலாம்.
அழாத வித்யா.
ஏ பொண்டாட்டி, வர்றையா என்ன?
இப்போ நான் என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே தெரியலையே.
அம்மா இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கிச்சன்ல என்னடா பண்ணிட்டு இருப்பாங்க, சமைச்சுக்கிட்டு தான் இருக்கேன். என்னாச்சு ஜீவா, ஒரு இடத்துல நில்லு.
வித்யா வந்துட்டானா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாமா.
ம் அது சரிதான்.
நிஜமாதாமா, வித்யா ரொம்ப சுட்டி, வாய் ரொம்ப பயங்கரமா பேசுவாமா.
அப்போ எனக்கும் அவளுக்கும் அடிக்க ஒரு தடவை சண்டை வரப்போகுதுன்னு சொல்ற.
ம் அச்சோ, அம்மா கண்டுபிடிச்சிட்டாங்களே. அம்மா நான் அந்த மாதிரிலாம் சொல்லலை, அவ ரொம்ப நல்ல பொண்ணு தான்.
டேய் ஜீவா, உனக்கு நான் அம்மா, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா?
அம்மா உண்மையிலேயே வித்யா ரொம்ப நல்ல பொண்ணுமா. நம்ம வீட்டுக்கு வந்ததும் உங்களையும் அப்பாவையும் நல்லா பார்த்துப்பா.
ம் இன்னும் பொண்ணோட பார்க்க போகல, அந்த பொண்ணு எப்படி இருப்பான்னு கூட எனக்கு தெரியல. அதுக்குள்ள நீ அவளுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறியா?
அம்மா போங்கம்மா.
என் பையன் ரொம்ப சந்தோஷமா இருக்கான். அந்த பொண்ணு மட்டும் என் பையன் கூடயே இருந்தால் இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருப்பான். ம் வேகமா போய் பார்த்து பேசிட்டு வரணும்.
ச்சே, டேம் it.
டேய் புருஷா, என்னடா ஆச்சு உனக்கு?
இந்த வித்யா எப்படி பேசிட்டான்னு பாத்தியா பொண்டாட்டி?
டேய் விடுடா.
ஜீவாக்கு என்ன பதில் சொல்றது இப்ப? இங்கிட்டு என் தங்கச்சி, அங்கிட்டு என் ஃப்ரெண்டு, ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் நான் இருந்துக்கிட்டு என்ன பேச முடியும்?
எனக்கு புரியுதுடா புருஷா, நம்ம என்ன பேச முடியும்?
ஏ பொண்டாட்டி பாவம்டி ஜீவா.
டேய் வித்யாவோட சுச்சுவேஷன் அப்படி இருக்கு, நம்ம என்னடா பண்ண முடியும்? அத்தை வேற பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால தான் அவள் இப்படி பேசினா.
அதுக்கு ஜீவா என்னடி பண்ணா?
டேய் புருஷா, ஆன்ட்டிக்கு உடம்பு சரியில்லை, அதை வச்சு தான் வித்யா இப்படி பேசினா.
சரிடி பொண்டாட்டி, அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லை, அதனால வித்யா அப்படி பேசினா. அப்போ ஜீவாக்கு என்ன பதில் சொல்ல போறா? ஜீவா எவ்வளோ சந்தோஷமா எனக்கு கால் பண்ணி சொன்னான் தெரியுமா? அம்மாவும் அப்பாவும் ஓகே சொல்லிட்டாங்க, வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வரதா வேற சொன்னான். இப்போ போய் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த வித்யா இப்படி பேசுறா.
டேய் புருஷா, வித்யா ஜீவா ப்ரோ இல்லாமல் இருக்க மாட்டா, கண்டிப்பாக அவன் மனசு மாறிடும்.
ம் அதையும் பார்ப்போம்.